வணக்கம் ஊடகவியலாளர் அரசியல் ஆய்வாளர் திரு QUENTUS துரைசிங்கம் அவர்களே.
வணக்கம் தமிழ் பிரபா, அனைவருக்கும் வணக்கம்.
தற்போதைய நிலையில் ஒரு பொருளாதார போர் ஒன்று மையம் கொண்டிருக்கின்றது. இதற்கு நாடுகள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலை உருவாக்கப்படுகின்றது. பொதுவாகவே அயல் நாடுகளை நட்பு நாடுகளாக வைத்திருப்பதுதான் வழக்கம். தற்பொழுது அமெரிக்க அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய செயல்பாடுகள் அயல் நாடான கனடாவுக்கும் ஒரு தாக்கத்தை கொடுக்கின்றது. அவை நடைபெறுகின்ற அந்த விடயங்கள் தொடர்பில் எங்களுக்கு ஒரு சிறு விளக்கம் தருமாறு அன்போடு கேட்கிறோம்.
ஆமாம், அமெரிக்காவுக்கும் ஏனைய பல நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ஒரு பனிப்போர் என்று சுருக்கமாக சொல்லலாம். ஏனென்றால் நேரடியாக நடவடிக்கைகளை எடுப்பதில் பின்னிற்கின்ற இந்த எல்லா நாடுகளுமே ஒரு எச்சரிக்கை உணர்வோடு காய்களை நகர்த்துவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக கனடா மெக்சிகோ இடையிலான இந்த இந்த அழுத்தம் என்பது, அமெரிக்கா கொடுக்கின்ற அழுத்தம் என்பது இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலையடியாக வந்திருக்கிறது என்பது உண்மை. உண்மையில் ஏற்கனவே நீண்ட காலமாக இருந்து வருகின்ற நாப்தா ஒப்பந்தம் டொனால்ட் ட்ரம்பின் முதல் முதல் நான்கு வருட ஆட்சியின் போது இதை பற்றி அவர் பேசி அதை தான் ரத்து செய்ய போவதாக மிரட்டி அதற்காக திரும்பவும் TRUDEO தலைமையிலான ஆட்சிப்பீடம் அங்கு சென்று அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு புதிய ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டிருந்தது. அதை ஒரு விதத்தில் பெரிய வெற்றி என்று அப்போது குறிப்பிட்ட டொனால்ட் ட்ரம்ப் தனது இரண்டாவது ஆட்சி காலத்தை தொடங்கும் முன்னரே அதை நான் ரத்து செய்ய போகின்றேன், கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் இடை மேலே நான் பாரிய வரிகளை விதிக்கப் போகின்றேன் என்ற மிரட்டலை விடுக்க துவங்கினார். இது மிகப்பெரிய தலையடியை இந்த இரு நாடுகளுக்கும் கொடுக்க ஆரம்பித்தது. அதற்காக அவர் சொன்ன காரணங்கள் பலவும் பொய்யான வாதங்களாக இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் என்ற நபர் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார், முட்டாள்தனமாக என்ன நடவடிக்கைகள் எடுப்பார் என்பது என்பதெல்லாம் தெரிந்திருந்ததால் இந்த நாடுகள் அவசர அவசரமாக அங்கு சென்று பேசுவதோ, அவர் பதவியேற்கும் முன்னரே அங்கே சென்று பேச்சுவார்த்தை நடத்துவதற்கோ ஏனையவர்களோடு உரையாடுவதற்கோ நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைகள் அல்லது முடிவுகள் என்பது நம்பி இருக்க முடியாது. என்ன விதத்திலும் திடீர் திடீரென்று இந்த அறிக்கையை விட அறிக்கையை அறிவித்தலையும் விடக்கூடியது. இப்போது கூட ஆட்சிப்புடமேற்று சில நாட்களிலேயே இருநூறுக்கும் அதிகமான புதிய செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு ஒப்பந்தமிட்டிருக்கிறார். ஒப்பந்தமிட்ட அத்தனையும் நடவடிக்கைக்கு இங்கே வர முடியாவிட்டாலும் அப்படியான மிரட்டல்கள் என்பது இந்த நாடுகளுக்கு பெரிய தலையடியாக வந்திருக்கிறது. இப்போது கனடா மீதான விதிப்பு வரி என்பது, அதாவது டேரிஃப் என்ற சொல்லைத்தான் அவர் பாவிக்கின்றார். இப்போ அதிலே கனவேருக்கு பலருக்கும் குழப்பம் இருக்கிறது. டேரிஃப் என்றால் வரிதானே என்று நினைப்பார்கள். ஆனால் டேரிஃப் என்பது பொதுவாக வரி என்பதற்கான டேக்ஸுக்கான ஒரு மாற்று மாற்று சொல் சொல் அல்ல. அது வேறு, இது வேறு. எப்படி வேறு என்றால், வரி என்பதுக்கு பல பல வித்தியாசமான வரிகள் இருக்கின்றன. இப்போ சேல்ஸ் டேக்ஸ், அதுபோல ஒவ்வொரு விடயத்திற்கும் கொடுக்க கொடுக்கப்படுகின்ற டிரான்ஸ்போர்டேஷன் டேக்ஸ் அல்லது போர்டர் டேக்ஸ், வேறு வேறு விதமான வரிகள் இருக்கின்றன. இவற்றிலிருந்து டேரிஃப் எப்படி வேறுபடுகிறது என்றால், டேரிஃப் என்ற சொற்பதத்தை எதற்கு பாவிக்கிறார்கள் என்றால் ஏற்றுமதி இறக்குமதிக்கான வரி. இப்போ வரிதான், ஆனால் ஏற்றுமதி இறக்குமதிக்கான வரியை மட்டும் டேரிஃப் என்ற சொற்பதத்தை பாவித்து குறிப்பிடுகிறார்கள். ஏனையவையெல்லாம் அந்த பல விதமான வரிகளுக்குள்ளே வரும். ஆனால் ஏற்றுமதி இறக்குமதி என்பதிலே இருக்கின்றதை டேரிஃப் என்ற ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். இப்போது ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்த மட்டும் கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு நாளுக்கு தினம் ஒரு நாளுக்கே மூன்று தசம் ஆறு பில்லியன் பெறுமதியான டாலர் பெறுமதியான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நடைபெறுகிறது தினமும் ஒரு நாளுக்கு. அப்போ நீங்க கணக்கு பார்க்கலாம், ட்ரில்லியன் கணக்கிலே இந்த வர்த்தகங்கள் நடக்கின்றன. இதிலே கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லுகின்ற பொருட்கள் அதிகமாகவும் அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்கு வருகின்ற பொருட்கள் அதை விட குறைவாகவும் இருக்கின்றன. ட்ரம்பினுடைய வாதம் இப்படி இருக்கின்றது என்றால், நீங்கள் அமெரிக்காவை ஏமாற்றுகிறீர்கள். ஏனென்றால் அமெரிக்கா உங்களிடம் எழுபது விதமான பொருட்களை இறக்குமதி செய்கிறது, அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்கிறது கனடாவிலிருந்து. ஆனால் கனடா அதே அளவுக்கு எங்களது பொருட்களை இறக்குமதி செய்யவில்லை. அப்போ இரண்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் சம அளவில் இல்லை. ஆனபடியால் நீங்கள் செய்வது துரோகம், நீங்கள் செய்வது தவறு என்பதுதான் ட்ரம்புடைய வாதம். பிரச்சனை என்னவென்றால், கனடாவும் அமெரிக்காவும் ஒரே சம அளவில் இருக்கின்ற நாடுகள் அல்ல. சம அளவில் என்று நான் சொல்வது ஆட்கள் தொகையை பொறுத்த மட்டும். நாட்டினுடைய அளவு எந்த அளவும் இருக்கலாம். ஏனென்றால் கனடாவிலே கனடா ஒரு மிகப்பெரிய நாடு, பெரிய எல்லைகளை கொண்டு. ஆனால் நாட்டினுடைய அளவு வேறு. ஆட்கள் தொகையை பொறுத்த மட்டில் அமெரிக்காவின் ஒரு மாநிலமான ஐம்பது மாநிலங்கள் அங்கே இருக்கின்றன. ஒரு மாநிலமான கலிபோர்னியாவில் இருக்கின்ற மக்கள் தொகை தான் கனடாவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மக்கள் தொகை, அதை விட குறைய. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இருக்கின்ற மக்கள் தொகைக்கு அதே அளவு பொருட்களை அங்கிருந்து கொள்வன செய்ய முடியாது. ஒன்று. இரண்டாவது, அந்த அளவிற்கு அமெரிக்காவில் உற்பத்தி இல்லை. அமெரிக்காவில் இருக்கின்ற உற்பத்தியை பதிலாக அமெரிக்காவின் சனத்தொகை மிக அதிகமாக இருப்பதனால் அங்கு இங்கிருந்து பொருட்கள் போகின்றன.
அப்போ அதற்கு பதிலாக ட்ரம்பினுடைய வாதம் என்னவென்றால் அமெரிக்காவின் உள்ளூர் உற்பத்தியை பெருக்கலாம் என்பது நல்லது.
ம்.
ஆனால் அது படிப்படியாக நடைபெற வேண்டியது, திடீரென நடைபெற முடியாதது. அதனால் அமெரிக்காவை பொறுத்த மட்டில் அமெரிக்காவின் அதிபராக வந்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் பல கற்பனை வாத வாதங்களோடு தான் காய்களை நகர்த்துகின்றார்.
ம்.
கற்பனையிலே பலவற்றை சொல்லுகின்றார். அவர் சொன்னதிலே பல பொய்யானவையாக இருக்கின்றன, பல கற்பனை கலந்தவையாக இருக்கின்றன, பல உண்மைக்கு புறம்பான எதுவிதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத பலவும் இதற்குள்ளே உள்ளடங்குகின்றன. இதுதான் இந்த பெரிய பிரச்சனையாக அங்கே இருக்கின்றது.
ம்.
இப்போ உதாரணமாக பார்த்தீர்களா என்றால், அவர் சொன்ன உடனே வந்து முதல் நாளிலேயே போரை நிறுத்துவேன் என்று சொன்னதாக இருக்கலாம், அல்லது இந்த வரிகளை இந்த டேரிப்ஸை விதிப்பதாக சொன்னதாக இருக்கலாம், அல்லது இந்த பனாமா கனாலை கால்வாயை அமெரிக்கா எடுக்க போகிறது என்று சொன்னதாக இருக்கலாம், கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா என்று மாற்றப் போவதாக சொன்னதாக இருக்கலாம், கிரீன்லாந்தை எடுக்கப் போவதாக சொன்னதாக இருக்கலாம்.
ம். ம்.
இப்போது நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேற்று இன்றைய நாட்களை பார்த்தால் காசாவை அமெரிக்கா எடுக்கப் போவதாக சொல்வதாக இருக்கலாம்.
ம். ம்.
இவையெல்லாம் யாரும் எந்த ஆலோசனையும் பெறாமல், சரியான துறைசார் வல்லுநர்களுடன் உரையாடாமல், ஒரு ஒரு நடைமுறை வாய்ப்பு இருக்கிறதா என்பதை கூட ஆராயாமல் முட்டாள்தனமாக கருத்து சொல்வதாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ம். ஆ.
அதுதான் இப்போது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அல்லது இந்த யூஎஸ் எய்ட் நிதியை நிப்பாட்டுவதாக இருக்கலாம், டபிள்யூஇஎஃப் வேர்ல்டு எக்கனாமிக் போரத்துடைய நிதியை நிப்பாட்டுவதற்கு சொன்னதாக இருக்கலாம், யூஎன்இல் இருந்து வெளியே சொல்ல who W H O, இவையெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக மேசையிலிருந்து பேசி தீர்க்கப்பட வேண்டிய பல்வேறு பிரச்சனைகளை தான் தோன்றித்தனமாக அவர் கூறுவதெல்லாம், அந்த அவர் ஒரு வர்த்தகர், அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல.
ம். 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 ஓ. ம். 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 ம்.
டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வர்த்தகர் என்ற வகையில் பேரம் பேசுதல் அவருக்கு பழகி போன விஷயம்.
ம்.
பேரம் பேசுதல் முக்கியமானது வந்து மிரட்டல் விடுவது.
ம்.
மிரட்டல் விடுவது அப்படி என்றால், இப்போ உதாரணமாக ஒரு வீடை விற்க வேண்டிய வீடு வா விற்கப்படுகின்ற ஒரு ஏஜென்ட் என்ன செய்வார் என்றால், இதற்கு என்ன ஆஃபர் வந்திருக்கிறது என்ற ஒரு மிரட்டலை போடுவார்.
ம். ம்.
ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லுகின்றேன்.
ம். ம்.
அப்போ அப்படி சொல்லும் பொழுது, அல்லது ஒரு கார் விற்பவர் சொல்லுவார், இதற்கு என்ன ரெண்டு பேர் கேட்டிருக்கிறார்கள், ஆஹ் அவர்கள் இன்று இரவு தான் சான்ஸ் இருக்கிறது, நாளைக்கு அவர்கள் வந்து வாங்கி போயிடுவார்.
ம்.
அப்போ அது ஒரு மிரட்டல்.
ம். ம்.
சில வேளை உண்மையா இருக்கலாம், அதிகமாக அது மிரட்டல் தான், பொய்யாகத்தான் இருக்கும்.
ஆம். ம்.
ஆனால் அவர்களுக்கு தேவை இதை விற்பது. அப்போ வர்த்தக வர்த்தக உரையாடலுக்கு அந்த வாத வாத பிரதி அந்த அந்த பேரம் பேசுதலுக்கு மிரட்டல் உதவும்.
ஆமாம். ம். ம்.
அதிலே பழகி போனவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். அவரோட பக்கா பிசினஸ் மேன்.
ம். ஆம்.
அப்போ அதைத்தான் இந்த அரசியலிலும் கொண்டு வந்து அவர் அப்ளை பண்ண வருவதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக, மிகப்பெரிய தலையீடியாக பல நாடுகளுக்கும் இருக்கிறது.
ஆம். ஆம். அ, இந்த இடத்தில் QUENTUS துரைசிங்கம் அவர்களே, இப்பொழுது கனடா விதிக்கப்படும் அந்த வரி தொடர்பில் போல் ஒரு மாதம் பிற்போடப்பட்ட அந்த நிலையில் ஃபென்டானியல் ஜார் என்ற அந்த ஒரு போதைப் பொருள் தொடர்பான ஒரு செயல்பாட்டை கூட்டுவதற்கும் முன்னெடுக்கப்படுகின்றது.
இப்போ சொல்லுங்கள்.
அதேவேளை அமெரிக்க பொருட்களை வாங்காமல் எல்லா இடங்களிலும் கனடிய பொருட்களை வாங்கும் என்ற ஒரு போக்கை கொண்டு வர வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது கனடாவில். ஆகவே இந்த விடயங்களை, இந்த சவாலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றது? எதுவென்றாலும் அவர் ஒரு சர்வாதிகார போக்கை கையாளுகின்றார்.
சரியாக சொன்னீர்கள். நீங்கள் சொன்ன அந்த கடைசி சொற்பதம் தான் மிக முக்கியமானது. டொனால்ட் ட்ரம்பினுடைய போக்கு எப்படி மாறி வருகிறது என்றால், ஒரு சர்வாதிகார ஆட்சி பீடத்தில் இருந்து விடுக்கின்ற நடவடிக்கை எடுக்கின்ற நடவடிக்கைகளாகத்தான் தெரிகின்றன. நீங்கள் சரியாக சொன்னீர்கள். அப்போ அதில் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், அந்த காலம் மலையேறிவிட்டது. உலக நாடுகள் எல்லாம் க்ளோஸ் ஆக வந்து அவர்களுக்குள்ளே ஒரு இன்டர்நேஷனல் சட்ட விதிகளை உருவாக்கி கொண்டு உலக நாடுகள் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து சேர்ந்து செயல்படுகின்ற ஒரு நடைமுறைக்கு வந்து காலம் போய்விட்டது, நீண்ட காலம் போய்விட்டது. இப்போ டொனால்ட் ட்ரம்புடைய சர்வாதிகார ஆட்சியில தனி ஒவ்வொரு நாடும் தனியாக தான் நினைத்ததை செய்யலாம் என்ற ஆட்சி காலம் மலையேறிவிட்டது. இப்போ உதாரணமாக ஒன்றை சொல்லலாம். இப்போ பார்த்தீர்கள் என்றால், அமெரிக்காவை பொறுத்த மட்டில் அமெரிக்கா ஒரு சாம்ராஜ்யம், அமெரிக்க சாம்ராஜ்யம் அமெரிக்காதான் என்றிருந்த காலமும், ரஷ்ய சாம்ராஜ்யம் என்றிருந்த காலமும், அதற்கு முன்னதாக பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், அதெல்லாம் மலையேறிவிட்டது. அந்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. இப்போது ஜி செவன் என்று எடுத்தீர்களாக இருந்தால், ஜி செவனிலே இருக்கின்ற நாடுகளை பார்த்தீர்களாக இருந்தால் கூட அதிலே ஏழு நாடுகள் இருக்கின்றன. America, Canada, U K, Japan, Germany, France, Italy. இந்த இந்த ஏழு நாடுகளும் சேர்ந்துதான் ஒன்றாக ஜி செவன் என்ற பணக்கார முதலை நாடுகள் என்று தங்களை கூறிக்கொள்கின்றன. அதற்கு கூட தலையடி வந்துவிட்டது பிரிக்ஸ் என்ற இன்னொரு அமைப்பினூடாக. அப்போ ஜி செவன் மட்டும்தான் என்ற காலம் கூட கடந்து விட்டது. இப்போது பிரிக்ஸ் என்ற ஒரு பிரிக்ஸ்லே உண்மையா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆரம்பத்தில் இருந்தன. அதற்கு பின் சவுதி அரேபியா என்று அப்படி அடுக்கிக் கொண்டு சென்றால் தற்போது நாங்கள் பேசும் இந்த நேரத்திலே பிரிக்ஸ்ல இருபத்தி இரண்டு நாடுகள் இணைகின்றன. அப்போ இது பெரிய பிரச்சனை. அப்போ ஜி செவன் என்று பார்க்கும் பொழுது America, Canada, U K, Japan, Germany, France, Italy என்றால் அமெரிக்கா தனது ஜி செவன் என்ற தனது பிரதான நட்பு நாடுகளுடனேயே சண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறது. அப்போ ட்ரம்ப் ஆட்சிப்பீடம் ஏற முன்னர் அவர் சொன்ன ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், பிரிக்ஸை நான் உடைப்பேன், பிரிக்ஸை இல்லாமல் செய்வேன், பிரிக்ஸை நான் அச்சுறுத்துவேன், முற்று முழுதாக உடைத்தறிவேன் என்று. ஆனால் அவர் பதவியேற்ற பின்னர் செய்கின்ற மோட்டு விடயம் என்னவென்றால், பிரிக்ஸ் பிரிக்ஸை நோக்கி காய்களை நடத்துவதற்கு பதிலாக தனது நட்பு நாடுகள் ஜி செவனை நோக்கிய காய்களை நடத்துகின்றார். கனடா மீது விதி வரி விதிக்கிறார், யூகே சொல்லுகின்றார் நான் உனக்கும் தருவேன் வரி என்று சொல்லுகின்றார்.
ம்.
மற்ற பக்கத்திலே ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலி எல்லாம் இந்த ரஷ்ய போருக்கு அமெரிக்காவால் தான் அழைத்து வரப்பட்டன, கட்டாயப்படுத்தப்பட்டு அழைத்து வரப்பட்டன.
ம். ம்.
ரஷ்ய யுத்தத்திற்கு செல்வதற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் ரஷ்யாவின் ஆயில் அண்ட் கேஸ் மலிவு விலையில் பெற்றுக் கொண்டிருந்த நாடுகள் ஐரோப்பிய நாடுகள்.
ஆமா. ஆமா.
அதை பெறாமல் விட்டதால் பெரிய நட்டத்துக்குள் மாட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ம்.
அதனால் ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகளை வலுக்கட்டாயமாக இந்த யுத்தத்திற்குள் அழைத்து வந்த அமெரிக்கா இப்போது அவர்களுக்கே பெருந்தளடியை கொடுக்க ஆரம்பிக்கிறது.
ம்.
அப்போ அது வந்து இன்னும் பிரிக்ஸுக்கு அது இன்னும் பலத்தை கொடுக்கிறது.
ம்.
ஜிடிபி என்று பார்த்தீர்களாக இருந்தால் இப்போது ஜி செவன் நாடுகளின் ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ஜிடிபி ப்ராஃபிட், அதாவது அந்த ஒரு உள்ளூர் உற்பத்தியின் பலம், அதை பார்த்தீர்களாக இருந்தால் ஜி செவன் நாடுகளுடைய ஜிடிபியை விட பிரிக்ஸ் நாடுகளின் ஜிடிபி அதிகமாக இருக்கிறது.
ம். ம்.
அதனுடைய அர்த்தம் என்ன? உலகிலே இந்த அமெரிக்க சாம்ராஜ்யம் அல்லது ஜி செவனுடைய பலம் என்பதெல்லாம் உடைத்தெறியப்பட்ட கட்டத்துக்கு வந்திருக்கிறது.
ம்.
அதனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு மீண்டும் வந்தால் இந்த மிரட்டல்கள் எல்லாம் நாளடைவிலே தூக்கி எறியப்படும். ஏனென்றால் இப்போது பார்த்தீர்களாக இருந்தால் ட்ரூடோ டொனால்ட் ட்ரம்போடு கதைத்து ஒரு மாதத்துக்கு தவணை கொடுத்திருக்கின்றார்.
ம்.
இந்த ஒரு மாதம் கொடுப்பதற்கு ட்ரூடோ சொன்ன வாக்குறுதி என்னவென்றால், நான் ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் பகுதியான ஒரு ஒரு ப்ரொஜெக்டை போர்டர் இந்த ஃபென்டனல் விஷயங்கள் அதுகளை தவிர்ப்பதற்கு பாவிப்பேன் என்று.
ம். ஆமா.
அது ஏற்கனவே பைடன் காலத்தில் நடைமுறைக்கு வந்துவிட்டது.
ஆமா.
அதைத்தான் ட்ரூடோ சொன்னார்.
ம். ம்.
அப்போ ஒரு விதத்தில் யார் முட்டாளாகியது? டொனால்ட் ட்ரம்ப் தான் முட்டாளாகியது.
ம்.
உண்மையில் ட்ரூடோ புதிதாக ஒன் பாயிண்ட் எயிட் பில்லியனை இதற்கு இதற்காக இதற்காக ஒதுக்கவில்லை, ஏற்கனவே ஒதுக்கி இருக்கிறோம் என்றுதான் சொன்னார்.
ம்.
அதே போல மெக்சிகோ பத்தாயிரம் படையினரை தங்கள் எல்லையில் வைத்து நாங்கள் இதை தவிர்க்கிறோம் என்று சொன்னார்கள்.
ஆ. ம்.
ஆனால் அங்கே பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது படைகள் ஏற்கனவே எல்லையில் இருக்கின்றன.
ம்.
அப்போ அதை விட குறையத்தான் அவர் சொல்லி இருக்கிறார்.
ஆமா.
அப்போ அவர்கள் புதிதாக ஒன்றையுமே அறிவிக்கவில்லை. கனடாவும் புதிதாக ஒன்றையும் அறிவிக்கவில்லை, மெக்சிகோவும் ஒன்றையும் அறிவிக்கவில்லை. ஆனால் ட்ரம்புக்கு அழுத்தம் கூடியதால் வேறு வழி இல்லை, சரி நான் ஒரு மாதம் தருகிறேன் என்று கொடுத்து விட்டார்.
ம்.
ஏனென்றால் இப்படியான வரிகளை விதிப்பதனூடாக அமெரிக்க மக்களுக்கு தான் அழுத்தம் கூடும்.
ம். ம்.
ஏனென்றால் ஒரு கார் முப்பதினாயிரம் பெறுமதியான காரை இவர்கள் முப்பதினாயிரத்துக்கே அமெரிக்காவுக்கு கொடுக்கிறார்கள், அவர்கள் ஐம்பதினாயிரத்துக்கு விற்கிறார்கள்.
ம். ஆமா.
இப்போது இவர் டரிஃப் வைப்பதனால், இந்த வரியை இறக்குமதி வரியை கொடுப்பதனால் அவர்கள் நாற்பதினாயிரத்துக்கு தான் அந்த காரை பெறுகிறார்கள்.
ம்.
ஆனால் ஐம்பதினாயிரத்துக்கு விற்க முடியாது.
ஆமா.
அதை ஐம்பத்தி எண்ணாயிரத்துக்கு இல்லாட்டி அறுபதினாயிரத்துக்கு விற்பதாக இருந்தால் அங்கே நுகர்வோருக்கு பிரச்சனை, அமெரிக்கர்களுக்கு தான் பாதிப்பு.
ம்.
ஏனென்றால் அவர்கள் தங்களது அரசுக்கு வரி விதிக்கும், வரி செலுத்த வேண்டும்.
ஆமா. ஆமா.
இங்க கனடாவுக்கு அல்ல, அவர்கள் அந்த வரியை அமெரிக்க அரசுக்கு தான் வழங்க வேண்டும். அப்போ அவர்களுக்கு அமெரிக்க அரசின் மீதுதான் கோபம் வரும், தங்கள் அரசின் மீதுதான் கோபம் வரும். அப்போ இது இந்த அவசரமான இந்த நடவடிக்கைகள் என்பது அமெரிக்காவுக்கும் அமெரிக்கர்களுக்குமே தான் தலையடியாக வருகிறதை ஒழிய கனடாவுக்கோ மெக்சிகோவுக்கோ நேரடி தலையடியை உடனடியாக கொடுக்காது.
ம்.
நாளடைவில் நீங்கள் கேட்ட அந்த கேள்வியில் வந்த இன்னும் ஒன்று என்னவென்றால், buy buy local products, buy Canadian products என்று அறிவிக்கப்படுகிறது வந்து கனடாவுக்கு இன்னும் நன்மையை தான் கொண்டு வரும்.
ம். ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதனால் இந்த நாட்டுக்கு இன்னும் நன்மையை கொண்டு வரும் வகையில் தான் ட்ரம்ப் காய்களை நகர்த்தியிருக்கிறார் ஒழிய நட்டத்தை கொண்டு வரும் வகையில் அல்ல.
ஆமாம்.
அதனால் கனடாவை பொறுத்த மட்டில் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிப்பது, உள்ளூர் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்துவது, ஏனைய நுகர்வோரிடம் செல்வது, அதாவது நுகர்வோர் என்று நான் சொல்வது நாட்டு நாடு ரீதியாக ஏனைய நுகர் நுகரும் நுகரக்கூடிய நாடுகளை கண்டறிவது, அவர்களிடம் செல்வதற்கு இவர்களுக்கு புது வாய்ப்பு வந்திருக்கிறது.
ஆமாம்.
ஏனென்றால் இவற்றையெல்லாம் கவனிக்காமல் அமெரிக்கா தான் ஒன்றே ஒன்று என்று இருந்ததெல்லாம் காலம் மலையேறிவிட்டது, இனி வேறு நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இவர்களுக்கு புதிய ஒரு விளக்கம், புதிய ஒரு வெளிச்சம், புதிய ஒரு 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 எண்ணம் வருவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் வேகமாக கை நகர்த்தியிருக்கிறார்.
ம். ம். ஆம். QUENTUS அவர்களே, பொதுவாகவே வரலாற்றில் பார்த்தோம் என்றால் அதாவது நாடு பிடிக்கும் ஆசையில் பல சாம்ராஜ்யங்கள் அழிந்திருக்கின்றன, பல நாடுகள் சிதறப்பட்டிருக்கின்றன என்பதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அலெக்சாண்டர் காலம் தொடக்கம் இன்றளவும். ஆகவே இந்த வகையில் தன்னுடைய நாடு தன்னுடைய மக்கள் என்று சொன்ன டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்டது போல் காசா ஸ்ட்ரைப்பை தான் கைப்பற்றுவது தொடர்பான சில விடயம் சொல்லும் பொழுது அங்கே இராணுவத்தை அங்கே அனுப்பி அந்த அவற்றை செப்பனிடப் போகின்றேன் என்று சொல்வது ஒவ்வொரு அமெரிக்க குடிமகனுக்கு மீதும் ஒரு அவர் சொன்ன சொல்லுக்கான ஒரு வேறுபாடான பொருளாக அமைகின்றது இல்லையா?
நிச்சயமாக இப்போ அமெரிக்கா என்பதற்கான அர்த்தமே யுஎஸ்ஏ. யுஎஸ்ஏ என்பது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, அதாவது ஐக்கிய இந்த பல மாநிலங்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு நாடு.
ம். ம்.
மாநிலங்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பல்வேறு சட்டக்கோவைகள் எல்லாம் இருக்கின்றன, பல்வேறு விதிமுறைகள் இருக்கின்றன ஒரு நாட்டுக்குள்ளேயே.
ம். ஆமாம்.
அப்போ அந்த விதிமுறைகளை மீறி இப்போ கலியோ கலிபோர்னியாவையும் டெக்சாஸையும் எடுத்தீர்கள் என்றால் டெக்சாஸுக்கு இருக்கிற அத்தனை சட்டங்களுக்கும் கலிபோர்னியாவுக்கு பொருந்தாது, கலியோ கலிபோர்னியாவில் இருக்கிற அத்தனை சட்டங்களும் வாஷிங்டனுக்கு பொருந்தாது, வாஷிங்டனில் பாவிக்கின்ற அத்தனை விதிமுறைகளையும் கொண்டு நெவேடாவில் பாவிக்க முடியாது.
ம்.
அப்போ மாநிலங்களுக்கே அவ்வளவு தூரம் கட்டுப்பாடுகள் இருந்தால் சர்வதேச விதிமுறைகளை யோசிச்சு பாருங்கள்.
ம். ம். ம்.
அப்போ இவர் சொல்வதை பார்த்தால் இவர் சென்று விரும்பின விரும்பினதெல்லாம் செய்யலாம் என்று அந்த காலம், அந்த அதாவது அலெக்சாண்டர் the great காலம் சென்று நாட்டை பிடிக்கின்ற அந்த காலங்கள் எல்லாம் மலையேறிவிட்டது.
ம். ஹிட்லர். ஆமாம், ஹிட்லர் காலம்.
ஆமா, ரோமை சாம்ராஜ்யம், அதற்கு முன்னதாக எங்களுக்கு வந்த
ம்.
போர்த்துகீ போர்த்துகீசர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர் வந்து நாடுகளை பிடித்த காலம் அது.
ஆமாம்.
அந்த காலம் அல்ல ட்ரம்புடைய காலம்.
ம் ம்
அதனால் இப்போது பார்த்தீர்கள் என்றால் ஐஎம்எஃப் இருக்கிறது. ஐஎம்எஃப் பார்த்தீர்களாக இருந்தால் கூட அமெரிக்கா அதற்கு அமெரிக்காவின் வளர்ச்சி இரண்டு தசம் எட்டு வீதமாக இருப்பதாகவும் சீனாவின் பங்கு ஐந்து வீதமாக இருப்பதாகவும் இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏழு வீதமாக இருப்பதாகவும் இப்போது கணக்கு சொல்கிறார்கள்.
ம் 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 ம்
அப்போ அவ்வளவு தூரம் அவர்கள் வளர்ந்து விட்டார்கள்.
ஆமாம்.
அப்போ அமெரிக்காவின் அடிப்படை சம்பளம் ஏழு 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 டாலரும் இருபத்தைந்து சதமும்.
ம்
அப்போ அமெரிக்காவின் பொருளாதாரம் என்பது மிகச் சிக்கலான சூழ்நிலையில் இருக்கிறது.
ம்
அதனால் இப்போது அவர் எல்லா நாடுகளோடும் சண்டை பிடிக்க முயற்சிப்பதும் நாடுகளை வெறுக்க வைப்பதும் என்பது அமெரிக்காவுக்கு தான் மிகுந்த பொருளாதார பாதிப்புகளை உருவாக்கி அங்கே ஒரு ரிசெஷனை கொண்டு வருவதற்கும் இன்ஃபிளேஷனை கொண்டு வருவதற்கும் உதவுமே ஒழிய, இந்த உதாரணமா பாருங்கள், இப்போ ரஷ்யா மீது இவர்கள் பொருளாதார தடைகளை விதித்தார்கள்.
ம் ம் ம்
இவர்கள் நினைத்தார்கள் அதோடு அப்படியே கவுண்டு கொண்டு விடும் ரஷ்யா என்று.
ம்
பைடன் சொன்னார், எனது காலடியிலே வந்து ரஷ்யா விழும் என்று.
ம்
ஒருத்தரும் காலிலே வந்து விழவில்லை. என்ன எப்படி நடந்தது?
ம்
ஏனென்றால் ரஷ்யாவுக்கு வேறு நுகர்வோர் சந்தையை சந்தையை கண்டுபிடித்தது.
ம்
சீனாவிடமும் இந்தியாவிடமும் தனது ஒயிலையும் கேஸையும் விற்ப விற்க ஆரம்பித்தது.
ம்
அதை வாங்கும் பலத்தோடு இப்போது சீனா, இந்தியா போன்ற நாடுகள் இருக்கின்றன, பிரிக்ஸ் இருக்கின்றது.
ஆமாம்.
அதனால் இவருக்கு அமெரிக்காவுக்கு ஒன்றுமே செய்யாமல் போய்விட்டது.
ம்
இப்போது உக்ரைனிடம் போய் கெஞ்ச வேண்டி வந்து விட்டது, விட்டுக் கொடு, போரை முடிப்போம்.
ம்
ரஷ்யாவை ஒன்றும் செய்ய முடியாமல் போன ரஷ்யா பாதிப்படையவில்லை பெரிதாக.
ம் ம் ம்
இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பாதிப்படையவில்லை, பாதிப்பு இருக்கிறது, ஆனால் இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு காலிலே வந்து அவன் விழவில்லை.
ஆமாம். ம்
அப்போ இதையெல்லாம் யோசிக்காமல் டொனால்ட் ட்ரம்ப் தான் தோன்றித்தனமாக இப்படியான பேச்சுக்களை எடுப்பதெல்லாம் வந்து உடனடியாக நல்ல நல்ல பொருளாதார வளர்ச்சியோ அல்லது அவர் நினைப்பது போல அமெரிக்காவுக்கு பெயரையோ கடைசி வரையும் கொண்டு வராது.
ம் ம்
இதனால் நட்டப்படுவதும் அதிகரித்த அளவில் அமெரிக்காவாக இருக்கும். நிச்சயமாக கனடாவுக்கும் பொருளாதார பிரச்சனைகள் வரும். ஏனென்றால் பிரதானமான ஏற்றுமதிக்கான நாடு அமெரிக்கா தான், மிக பிரதானமானது.
ம் ஆமாம்.
எழுபது விதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவுக்கு செல்கின்றன.
ம்
ஆனால் புதிய சந்தையை கண்டுபிடிப்பது என்பது அவ்வளவு இலகுவானதல்ல, அதற்கு காலம் எடுக்கும்.
ம்
அதனால் நிச்சயமாக கனடாவுக்கு பொருளாதார அழுத்தங்கள் இருக்கின்றன, வரும்.
ம் ம்
அது மக்களை அழுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதற்கு அர்த்தம் நிரந்தரமாக கனடா கவுண்டு விடும் என்பதல்ல.
ஆமாம். ஆமாம்.
தற்காலிக ஒரு பொருளாதார சிக்கலுக்குள் இருந்து படிப்படியாக மீண்டு வரும்.
ஆ
உதாரணமாக ரஷ்யா போல, உதாரணமாக ஐரோப்பிய நாடுகள் போல மீண்டும் கனடா எழுந்து வரும் என்றுதான் பார்க்க வேண்டும்.
ஆ நல்லது திரு QUENTUS துரைசிங்கம் அவர்களே, இந்த வேளையில் அஹ், உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கான இந்த நேர்காணலை தந்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மிகவும் நன்றி தமிழ் பிரபா. அனைவருக்கும் வணக்கம்.